தூய சிரில் மற்றும் தூய மெதோடிசியூஸ். சிரிலும் மெதோடிசியூஸும் உடன் பிறந்த சகோதரர்கள். முதலாம் அவர் 827ஆம் ஆண்டும் இரண்டாம் அவர் 815ஆம் ஆண்டும் பிறந்தார்கள். இரண்டு பேரும் தெசலோனிக்காவில் இருந்த ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தார்கள். சிரில் அறிவில் சிறந்தவராய் விளங்கி வந்தார். அதனால் கான்ஸ்டாண்டினோபிளில் இருந்த பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றி வந்தார். மெதாடிசியோஸும் மிக சிறந்த ஓவியராக விளங்கி வந்தார். அதோடு கூட ஆளுநராக பணியாற்றி வந்தார். 860ஆம் ஆண்டு இரண்டு பேரும் தாங்கள் ஆற்றி வந்த பணிகளை துறந்துவிட்டு துறவிகளாக மாறி இறைப்பணி செய்ய தொடங்கினார்கள். இச்சமயம் மொராவியா இளவரசன் சகோதரர்கள் இருவரையும் குறித்து கேள்விப்பட்டு ஸ்லாவிக் மொழி பேசும் மக்களுக்கு மத்தியில் நற்செய்தி பணியாற்ற இவர்களை அனுப்பி வைத்தார். இவர்கள் இருவரும் அங்கு சென்று நற்செய்தி பணியாற்ற தொடங்கினார்கள். ஏற்கனவே ஸ்லாவிக் மொழி இவர்கள் இருவருக்கும் நன்றாக தெரிந்ததால் இவர்கள் மக்கள் மத்தியில் மிக எளிதாக பணி செய்ய முடிந்தது. இதற்கிடையில் சகோதரர் இருவரும் ஆற்றி வந்த பணிகளை பிடிக்காத ஸ்லாவிக் பகுதியில் இருந்த ஏனைய குருக்கள் இவர்களுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தார்கள். இதனால் இவர்கள் அப்போது திருத்தந்தையாக இருந்த இரண்டாம் ஹட்ரின்ஸ் என்பவரை சந்தித்து தங்களுடைய நிலையை எடுத்துச் சொன்னார்கள். அவர் இவர்கள் சொன்னதை கேட்ட பின்பு இவர்கள் தங்களுடைய நற்செய்தி பணியை செய்ய முழு ஆதரவும் அளித்தார். அது மட்டுமல்லாமல் இவர்களை இரு நகர்களுக்கு ஆயராக நியமித்தார். திருத்தந்தையிடம் இருந்து அனுமதி பெற்றுக்கொண்டு சிரிலும் மெதோடிசியோஸும் ரோமையில் இருந்து திரும்பி வந்து கொண்டிருந்தார்கள். இடையிலேயே சிரில் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். இதனால் மெதோடிசியஸ் மட்டும் முன்பிருந்த இடத்துக்கு சென்று நற்செய்தி பணி செய்ய தொடங்கினார்.
தன் சகோதரனின் இறப்பிற்கு பிறகு மெதோடிசியஸ் இன்னும் உத்வேகத்தோடு பணி செய்யத் தொடங்கினார். விவிலியத்தை வெறும் 8 மாதங்களுக்குள்ளாகவே ஸ்லாவிக் மொழியில் மொழிபெயர்த்து தந்து மக்கள் தங்களுடைய சொந்த மொழியில் இறைவார்த்தை வாசிக்கவும் சிந்திக்கவும் செய்தார். இதனால் நிறைய பேர் கிறிஸ்தவ மறையை தழுவினார்கள். ஒரு சிலர் மெதோடிசியோஸை தங்களுடைய ஆத்மார்த்தமான குருவாக ஏற்றுக்கொண்டு இவர் வழியில் நடந்தார்கள். இப்படிப்பட்டவர் உடல் நலம் குன்றி 885ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவர்களுடைய நினைவு நாள் பிப்ரவரி 14ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். கருணையின் ஊற்று இறைவா, தன்னுடைய திறமைகளால் நற்செய்தி அறிவிப்பு பணியை திறம்படச் செய்த இப்புனிதர்களின் வழியில் சென்று நற்செய்தி அறிவிக்கின்ற பணி எங்கள் ஒவ்வொருவருக்கும் உரித்தான பணி என்பதை நாங்களும் உணர்ந்து இதற்கு செயல்வடிவம் கொடுக்க கிருபை செய்யும். ஆமீன். தூய சிரில் மற்றும் தூய மெதோடிசியஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.